இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
அங்க பாத்து வாங்கம்மா.
இங்க பாருங்க.
நான் ஒரு ஆளு சொல்றேன், நீங்க யாராலும் சொல்லி அங்கிட்டு.
ஓகேம்மா, ஓகேம்மா.
பிரபாகர், பிரபாகர்.
பிரபாகர்.
இருங்க, இருங்க.
வீட்டுல இருக்க.
ஆ, ரைட் ரைட்.
இருந்தாலும் ஜோடியா சித்தாட்டி
இங்க பாருங்க.
ராஜலட்சுமி வடிவேல்.
ராஜலட்சுமி.
வந்தாங்களே.
இந்திரா. இந்திரா கார்த்திகேயன்.
இங்க பாருங்க.
துரைராஜ் கனகசபை.
துரைராஜ் கனகசபை.
முத்துலட்சுமி லோகநாதன்.
முத்துலட்சுமி லோகநாதன்.
யாரோ எடுத்து
நல்லம்மாள், நல்லம்மாள், நல்லம்மாள்.
நல்ல தம்பி கிருஷ்ணன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நல்ல தம்பி கிருஷ்ணன் யாருங்க?
இங்க பாருங்க.
ரேணுகா குமார். வேலு.
தமிழரசி.
சந்திரா ராஜேந்திரன்.
ஆமா, கீதா.
சகுந்தலா ராமையன்.
அங்க பாருங்க.
இங்க பாருங்க.
கலைஞர், கலைஞர் தர்மராஜ், கலைஞர் தர்மராஜ்.
பாருங்கம்மா. ஆ.
ராஜேஸ்வரி சிவகுமார்.
இங்க பாருங்கம்மா.
பால்ராஜ் மாரிமுத்து.
இங்க பாருங்க.
பால்ராஜ் மாரிமுத்து. குமாரன் ராஜேந்திரன்.
வாங்க.
பால்ராஜ். முத்துமாறன் ராஜேந்திரன்.
இங்க பாருங்க.
ராஜேந்திரன் மாரிமுத்து.
சரி.
கருப்பன். அஞ்சு.
இங்க வாங்கம்மா.
தில்லையம்மாள், தில்லையம்மாள். சண்முக சுந்தரம்.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
வேலு மணிவேலு.